Adil Jubeir Saudi அரேபியாவுடைய வெளிவிவகார அமைச்சர், மன்னர் பரம்பரையிலிருந்து வெளியிருந்து ஒரு ஆளை நியமிச்சாங்கன்னா அவர் தான் என்ன செஞ்சாங்க, நியமிச்சாங்க. அவரிடத்தில் சில கேள்விகள் கேட்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் செய்யக்கூடிய இன்னொரு பிரச்சாரங்கள்ல ஒன்றுதான் இந்த அல் காய்தாவாக இருக்கலாம், இந்த அதாவது தாயிஷாக இருக்கலாம், இவர்கள்லாம் யாருன்னா நம்ம அரபு நாட்டுடைய தயாரிப்புகள். உண்மையிலே அகப்படுறதுல அதிகமானவங்க யாரு? இந்த பாஸ்போர்ட்ல தான் அகப்படுவாங்க. இந்த நாட்டுக்குள்ள உள்ள பாஸ்போர்ட் அங்கே இங்கே மற்ற நம்ம இலங்கையில் அங்கே அங்கே இந்தியாவில இருந்து அல்லாஹ் அக்பர்ட்டு வந்து விஷயம் தெரியாம இறங்கினவங்க இவர்கள் தான் அங்கே என்ன செய்வார்கள், பாஸ்போர்ட்ல என்ன செய்வாங்க, மாட்டுவாங்க, அல்லது பாஸ்போர்ட்டை கிழிச்சிருவாங்க. மார்க் அறிவில்லாமல், தேவையில்லாமல் உணர்ச்சி ஊட்டப்பட்டு, அறிவில்லாமல் வளர்க்கப்பட்ட அநியாயமாக்கப்படுகின்ற இளைஞர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப இந்த மாதிரி அகப்பட்ட உடனேயே உடனே இவர்கள் எப்படி எழுதுறாங்க தெரியுமா? இவர்களெல்லாம் அமெரிக்க கைக்கூலிகள், மத்திய உலகின் செல்வாக்கு நலவுகளுக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் என்று எழுதுறாங்க. அப்படி எழுதுறாங்களா இல்லையா? இந்த இந்த மாதிரி நபர்கள் எல்லாம் எழுதக்கூடிய இப்ப கேட்கிறாங்க அந்த ஆதில் ஜுபைர்ட்ட, பாருங்க சகோதரர்கள், இதெல்லாம் சும்மா கதைகளாக சில நியாயப்படுத்தல்களுக்காக பேசுறேன்னு கூட நீங்க நினைச்சிடக்கூடாது. கேட்கிறாங்க அந்த கேள்வி நியாயமான ஒரு கேள்வி, அதுக்கு அவர் பதில் சொல்றாரு. கேளுங்க, இதெல்லாம் நீங்க நீங்க iran பயங்கரவாதம் பண்றீங்க, அதன்றீங்க இதன்றீங்க, ஆனா செய்யற பாஸ்போர்ட்ல இருந்து பார்த்தா நீங்க தானே சரிங்க அதுல இருக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னு சொன்னா, அப்படியாக இருந்தால் ஏன் நம்ம iran ல ஒரு பொம்சும் வெடிக்கலை இவங்களால, ஒரு குண்டு கூட இவர்களால வெடிக்கலையா அந்த நாட்டுல? உண்டாவது வெடிக்கணுமே, நம்ம உருவாக்கியா நம்மளுக்கு பெரிய பிரச்சனை உள்ள நாடு அது, அந்த நாடு தானே, அங்க ஒரு இடமாவது வெடிக்கட்டுமே, ஏன் எல்லாம் நாங்க வெடிச்சு சாகுறோம்? விளங்கிட்டா? நாங்க ஏன் எங்கட பள்ளிகள் வெடிக்குது, எங்களுடைய ராணுவ தளங்கள் வெடிக்குது, நாங்க இலக்கு வைக்கப்படுறோம், எங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையுது, என்ன காரணம் அது? அப்படி ஒரு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு பிறகுமா இந்த கேள்விக்கு பின்னாடி யாருக்காவது பதில் சொல்ல இயலுமா? அப்ப நம்ம என்ன நடக்கிறது என்பதை அவர் கேட்ட ஒரு கேள்வியில் அவர்களுக்கு பதில் சொல்ல முடியவில்லை. அவர் கேட்ட ஒரு கேள்வியில் பதில் சொல்ல முடியலை. என்ன அவருக்கு இந்த வச்சு பதில் சொல்லி இருக்க வேண்டும். பகிரங்கமாக நடக்கக்கூடிய அவர்களுடைய வெளி விவகாரத்துறை பேச்சாளர்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கக்குள்ள நடக்கக்கூடிய விளக்கம் இது, சொல்ல முடியல. அப்ப பட்டியல் போட்டு காட்டுறார் iran செய்த தீவிரவாத உலக ரீதியாக எங்கெங்கெல்லாம் என்னென்ன பயங்கரவாதங்கள் என்ன செஞ்சிருக்கிறது, செய்திருக்கிறது அப்படின்றது. அன்புள்ள சகோதரர்களே, எனவே எங்க இரண்டு நாடுகளுக்கும் நலவிருக்குமோ அந்த நாட்டில் நடுவர்களாக இவர்கள் வந்து இறங்கி என்ன செய்வாங்க, கூட்டாக இருப்பார்கள். ரெண்டு நாட்டுடைய அபிலாசைகளையும் பயன்படுத்திக் கொள்வதற்கு. டொனால்ட் ட்ரம்ப் வந்த உடனேயே கடுமையா பாராட்டி வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. என்னமோ ஹலீஃபாவா வந்தாருங்க. இங்கேயும் கொஞ்சம் ஒரு பாராட்டு கொடுக்க வேண்டியதை நம்ம என்ன வழிகட்டு போய் இருந்தாலும் நம்ம நாட்டுக்குள்ளவர் தான் பாராட்டுலாம் கொடுத்தாங்க. ஏன்? அவருடைய கொள்கை இவங்களுக்கு விளங்கிச்சு, இவர் கொஞ்சம் வியாபாரியா இருக்கிற கம்யூனிஸ்ட் சிந்தனை எல்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி இருக்குதே அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா ஆதில் ஜுபைர் போய் எல்லாம் பேசி பத்து வருஷத்துக்கு நீடிச்சிட்டு வந்துட்டார் அந்த தண்டனையை முற்றுகையை, இந்த அதாவது பொருளாதார தடையை நீடிச்சு வந்துட்டாரு. இப்போ உடனே என்ன அறிவிச்சுக்கிறாங்கன்னு சொன்னால், பகு நாங்க இது அவர் ரத்து செய்யறதுக்கான எந்த ரைட்டும் இல்லை, நாங்க அணு தயாரிப்புல ஈடுபடுவோம்ட்டாங்க. சரியா? எல்லாம் ஒரு நாடகம் விளங்கிட்டா? இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த பகுதி எதையும் விட்டு விட்டு இப்பொழுது முஸ்லிம் சமுதாயத்துல நடக்கக்கூடியதுல மிகப்பெரிய பங்காளராக இருக்கிற இவங்க தான் நம்ம பார்க்கிறோம். சதாம் ஹுசைன் தூக்கிலிடப்பட்ட நாள் அது ஹஜ் பெருநாள்.
ஹஜ்ஜி பெருநாள் நம்ம எல்லாரும் உலகமே கவலையில இருக்குது. சரி பிள்ளை அவர் நல்ல ஆட்சியாளரா கெட்ட ஆட்சியாளர் ரெண்டாவது. ஆனா இன்னொரு நாட்டுக்குள்ள பூந்து அந்த நாட்டு ஜனாதிபதியை மரண தண்டனை கொடுக்கிற நேரத்துல எந்த ஒருவருடைய மனசு என்ன செய்யும், கொஞ்சம் கவலைப்படத்தான் செய்யும். அந்த டைம்ல சந்தோஷமா கொண்டாடின ஒரே நாடு iran. சந்தோஷமாக கொண்டாடின ஒரே நாடு. நம்ம சேனல் எல்லாத்துலையும் பார்த்து ஒளிபரப்பு, நம்ம ஒளிபரப்புல கொண்டு போய் அங்க அவங்க ஒளிபரப்புன பிரஸ் டிவியில நம்ம கண் முன்னாலே செய்தோம், எல்லாரும் பார்த்தோம். அப்ப இந்த மாதிரியான ஒரு கோர முகத்தை கொண்டவர்களை நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படி என்று சொன்னால், ஒரு வார்த்தை எழுதாத சஞ்சிகைகளாக நம்ம சஞ்சிகைகள் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இதுல மிகப்பெரிய கவலையான ஒரு விஷயம், சஞ்சிகை நம்ம நாட்டில் வெளிவரக்கூடிய தமிழ் சஞ்சிகைகளை இரண்டாக வகைப்படுத்தலாம். ஒன்று, அவர்களது கொள்கையை பிரதிபலிக்கின்ற அமைப்பில் அவர்களுடைய இயக்கத்தை பிரதிபலிக்கிற அமைப்பு என்ற வருகிற சஞ்சிகைகள். சரி, அவர்களுக்கு அதுல ரைட் இருக்குன்னு சொல்லலாம், ஏன்னா அவங்க அது சரியோ பிழையோ அவர்கள் அதை எழுது ரைட். ஆனால் சில நேரத்தில் சில மக்களுடைய முயற்சியின் காரணமாக தினசரி சஞ்சிகைகள் என்று சில சஞ்சிகைகள் என்ன செய்யும் உருவாகும், அல்லது வாராந்த சஞ்சிகைகள் கவர்மெண்டால நடத்தக்கூடிய அல்லது எல்லாருக்கும் பொதுவாக வார சஞ்சிகைகள். அதுல நம்ம கொஞ்சம் பேர் தூங்கிட்டு இருக்கிறது தானே, அதனால அவங்க போயிடுவாங்க. போய் அந்த இஸ்லாமிய பக்கத்துல என்ன வேலை செய்யறாங்கண்டா, இதான் வேலை செய்யறது. என்ன செய்யறது? இந்த கருத்தை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி திணிக்கிறது, பெரிய படமட போடுறது, போட்டு யமனில் சவுதி அரேபியாவின் அட்டகாசம். நமக்கு எங்க நம்ம நாட்டுல எங்கெங்க என்ன நடக்குதுன்னு தெரியாதே, அதனால பார்த்துட்டு இவ்வளவு மிக கொடுமைக்காரனாகிறானே அப்படின்னு நம்ம நினைக்கிறதுங்க. இந்த மாதிரியான போட்டோக்களை போட்டு பகிரங்கமாக எழுதினார்கள். பகிரங்கமாக என்ன செய்தார்கள், எழுதினார்கள் என்றதை பாருங்க. எல்லா எதை எடுத்தாலும் ஒரு காழ்ப்புணர்வோடு நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அதனால் அந்த மாதிரி சகோதரர்கள்ட்ட எங்களோட பணிவான வேண்டுகோள் என்ன தெரியுமா? நீங்க சவுதி ஆதரியுங்கள் என்று சொல்லல, விமர்சிங்க, முழு ரைட் இருக்கு. நீங்க ஹலீஃபாவை விமர்சிக்கவும் இல்லை, நபித்தோழர்களை விமர்சிக்கவும் இல்லை, குர்ஆனை விமர்சிக்கவும் இல்லை, ஹதீஸை விமர்சிக்கவும் இல்லை. நீங்க ஒரு நாட்டை விமர்சிக்கிறீங்க. உங்களோட பார்வையில் அது விமர்சனமாக சரியாக இருந்தால் எழுதுங்க, பிரச்சனை இல்லை. உங்களுக்கு அது நிறையா பட்டா எழுதுங்க. ஆனா அதோட சேர்த்து அவங்களையும் பாருங்க. யாரு நீங்க இன்னொருவருடைய எஜெண்டாவில் உள்ளவர்களாக நீங்கள் செயல்பட வேண்டாம். ஈரானுக்கு நீங்க என்ன நியாயம் வழங்குறீங்கன்னு எழுதுங்க. ஈரானை நீங்கள் இங்க வந்து மார்க்கெட் பண்றதுடைய அர்த்தம் என்ன? இந்த நாட்டுல மார்க்கெட் பண்றாங்க. வன்முறை அணுகுமுறை இல்லை என்று சொன்னால் அவர்களெல்லாம் நம்ம பகிரங்கமாக அடையாளப்படுத்தலாம். பேச்சுவார்த்தை அணுகுமுறை இருப்பதனால சொல்ற அன்புள்ள சகோதரர், இந்த நாட்டில் வந்துட்டு மார்க்கெட் பண்ணிக்க நிக்கிறீங்க, என்ன லாபத்தை நீங்க அடைய போறீங்க? அதனால நமது நாட்டு மக்கள் ஈரான்ல போய் இறங்க சொல்றீங்களா, அல்லது இவர்களால நம்ம நாட்டுக்கு பெரிய வளம் என்று சொல்றீங்களா, அல்லது அந்த கொள்கை சரி என்று சொல்றீங்களா, அல்லது இவர்கள் விடுதலை தர தர தேடி தர போறான்னு சொல்றீங்களா? எதை சொல்றீங்க? அந்த மக்களுக்கு என்ன சொல்றீங்க? என்ன தேவை? என்ன தேவைக்காக சொல்றீங்க? அன்புள்ள சகோதரர்களே, இது ஒரு பெரிய ஒரு மோசமான, இதுலையும் நீங்க பார்க்கலாம். இந்த நாட்டில் ஏதாவது பொருளாதார வீழ்ச்சி வந்தோடனே முதலாவது சந்தோஷப்படுறவன் முஸ்லீம் ஆகிக்கிறது கவலையா இருக்குது. முட்டிஞ்சுது சவுதி அவ்வளவுதான்றான் ஒரு ஆள். எப்படி முட்டிஞ்சுது அவ்வளவுதான், ரெண்டாயிரத்தி முப்பதெல்லாம் ஒரு நாடகம், ரெண்டாயிரத்தி முப்பதெல்லாம் ஒரு நாடகம் இப்படி சொல்றாங்க. ஏ இப்ப நீ வந்து சந்தோஷப்படுறதுல என்ன என்ன இருக்குது?
இருபது ரெண்டாயிரத்தி முப்பதுல சவுதி விழுந்தா உனக்கு சந்தோஷம். இப்ப இதுல என்ன இருக்குது? உனக்கு மறுமையில நன்மையா, அல்ல இந்த உலகத்துல நன்மையா, அல்லது யகூதிகளோட ஆட்சி முடிய போது சந்தோஷமா, என்னதை நீ சொல்ல வாரா என்றது விளங்கல. என்னதை சொல்ல, அல்லது ஒருவேளை இவங்க அணு ஆயுதம் தயாரிச்சு அமெரிக்கா கடிதம் எல்லாம் எழுதலையே, சவால் உடலே, அதனாலயா? அன்புள்ள சகோதரர்களை, அணு ஆயுதம் தயாரிப்பதை விட்டு சில வல் முக்கியமான வல்லரசு நாடுகளை தூரமாக இருப்பதனுடைய பாதிப்புகளை நாங்க காணல, அவங்க கண்டாங்க. அந்த பாதிப்புகளால் இந்த உலகம் செதறினத்தை கண்டாங்க, இன்று வரைக்கும் அனுபவிக்கிறத கண்டாங்க. ஜப்பானுடைய பொருளாதாரம் எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். அவரோட வல்ல, ஆனா நேரடியாக பாதிப்பை கண்ட நாடு அது. தானே தலையிட்டு தானே அனுபவிச்ச நாடு. உலகத்துக்கு சண்டித்தனம் காட்ட போய் தானே அனுபவிச்ச நாடு அது. அதோட தலை குனிஞ்சதுதான். என்ன தலைகுனிவு அது? கௌரவமான தலைகுனிவு. நீ வேண்டிய நான் இதுக்கு வரல, என்னட்ட இராணுவம் எனக்கு வாணாம் அப்படி என்று சொல்ற நிலை அளவுக்கு வந்தது. அன்புள்ள சகோதரர்களே, எதை எடுத்தாலும் அநியாயமான முறையில் பேசக்கூடிய நிலையை பார்க்கலாம். இன்னொரு நாட்டு பர்மா, பர்மா சம்பந்தம் இப்ப இன்றைக்கு எவ்வளவு பெரிய கொடுமை நடந்துட்டு இருக்குது அரக்கான். இதுல மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு நிகழ்வு என்ன தெரியுமா? அரக்கான் பர்மாவுடைய அந்த நாட்டு மக்கள் முஸ்லிம்கள் எங்களை பார்க்கவில்லையே என்று கவலைப்படுறதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கலாம். இப்போ அவங்க எப்படி கவலைப்பட வேண்டியிருக்கு தெரியுமா? ஹலபுல பெரிய அநியாயம் நடக்கு, அதனால முஸ்லீம்கள் அங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இனி எங்களுக்கு என்ன செய்யலாது, அவர்களுக்கு எதுவும் சொல்ல முடியாது, நாங்கள் அடிபடத்தான் வேண்டும் என்கின்ற நிலைமையில இப்ப என்ன செய்யுது அரக்கான் இருந்து கொண்டிருக்குது. ஏனென்றால் இது மரபாக்கம் செய்யப்பட்ட நூற்றாண்டு பிரச்சனை. எது? பர்மாவுடைய பிரச்சனை. ஆனா ஹலப் இப்ப நடக்கிற பிரச்சனை. அதனால ஹலபை தான் பார்க்கணும், நாங்கள் அடிபட்டு மரணிப்போம் என்கின்ற லெவலில் அவர்களுடைய லைஃப் என்ன செய்யுது போய் போய்கொண்டிருக்குது. அவ்வளோ வேதனையான நிகழ்வு. அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்துக்கள்ல இருந்து நடந்து கொண்டிருக்குது. கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த இனப்படுகொலை நடந்துட்டு வருது. ஏன் இனப்படுகொலை அவ்வளவு பயங்கரமாக இனப்படுகொலை செய்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? நீங்க நினைக்க வேணாம் அப்படி செய்யறதுல அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சின்னு சொல்லி. மகிழ்ச்சி நாலஞ்சு பேருக்கு இருக்கலாம், வெறி உள்ளவர்கள். அதெல்லாம் நோக்கம் செய்தி பரவணும், பயங்கரம் ஏற்படணும். தாத்தாரியர்களுடைய அணுகுமுறை அதுதான். போற நேரத்துல பயங்கரம் ஏற்படணும். தாத்தாரியர்கள் ஒரு ஏரியா பிடிச்சாங்கன்னா என்ன செய்வாங்க? டோட்டல் பெண்களை அடிமைப்படுத்த அந்த நாட்டுக்கு கடத்துவாங்க. டோட்டல் ஆண்களை ஒரு இடத்துக்கு வர சொல்லி எரிப்பார்கள். அந்த ஊரே பத்தி எரியும், ஊரை விட்டு போயிடுவாங்க. இவ்வளவுதான் அவங்களது. இந்த செய்தி கேள்விப்பட்டா எப்படி இருக்கும் அடுத்த நாட்டுக்கு? இதுதான் அணுகுமுறை. இந்த மாதிரி கொட்டுமை செய்தால் திருப்பி இந்த நாட்டில் வாழணும் யாரும் நினைக்க மாட்ட நினைக்க கூடாது. இஸ்ரேலிய கொடுமையெல்லாம் தலைகீழா மிஞ்சி போய்கின்றிருக்குது. இஸ்ரேலிய கொடுமையெல்லாம் தலைகீழாக மிஞ்சி போய் கொண்டிருக்கக்கூடிய கொடுமை இது. ஆனா அதை எழுத யாரும் இல்லை. பலஸ்தீன்ல பாதிக்கப்பட்டா மட்டும்தான் பாதிப்பு. பலஸ்தீன்ல பாதிக்கப்பட்டா மட்டும்தான் பாதிப்பு. மற்றவங்க எல்லாம் முஸ்லீம்கள் இல்லையா? மற்றவர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் இல்லை. எல்லாருமே பாதிப்பு. எல்லாரும் வேதனைப்பட வேண்டும். எல்லாருக்கும் ஒரே நாட்டை குற்றச்சாட்ட வேண்டாம். நீங்க அந்த நாட்டை சேர்த்து இந்த நாட்டை குற்றம் சாட்டுங்க. அந்த நாட்டை சேர்த்துக்கங்க, அதுல இருந்து விடுதலை பெற சொல்ல, அதை எந்த உங்களுக்கு எந்த இதுவும் இல்லை. அவர்களையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். ஏன் சேர்க்க முடியல? என்ன காரணம்?